வணக்கம் அனைவருக்கும். மெர்லின் பாக்கியராஜி நாடார், மாநில மகளிர் அணி தலைவி, பனங்காட்டு படை கட்சி. என் அன்பு சகோதரர்களே, திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்று அவசரமாக ஒரு முடிவு நான் எடுக்க வேண்டிய, நான் வீடியோ போட வேண்டாம் என்று தான் நினைத்தேன். ஆனால் போட வேண்டிய ஒரு கால கட்டாயம் வந்துவிட்டது. அதாவது மாவீரர் கராத்தே செல்வின் நாடார் அண்ணன் நமது இனத்துக்காக உயிரை துறந்தவர், என்றும் நம் உயிரில் கலந்தவர். அவர் வீட்டிலேயே அவங்க மண்டையவே கழுவி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை மட்டும் நான் சொல்ல வர வரல. திருநெல்வேலியில் தாமரை வரக்கூடாது, வெட்டி கிள்ளி போடுங்க. அதாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை அழிக்க வேண்டும் என்றே வந்த கட்சி தான் அந்த கட்சி. உங்களுக்கு புரியும். நமது ஐயா கர்ம வீரர் காமராஜர் ஆரம்பித்த கட்சி இந்த கட்சி. அவரைத்தான் நாம் தோற்கடித்து இழந்து விட்டோம். இன்று வரை நல்லாட்சி நமக்கு அமையவில்லை. இனியாவது வரும் வருகிற காலமாவது நம்ம நிம்மதியாக விலைவாசிகள் ஜிஎஸ்டி இதெல்லாம் குறைத்து நம்ம நிம்மதியாக வாழ வாக்களியுங்கள். என் நாடார் சமுதாயம் அனைவரும் சொல்கிறேன், திருநெல்வேலி ஜில்லா எல்லா இடத்துக்கும் சொல்கிறேன், நாடாருக்கு பார்த்து ஓட்டு போடுங்க. நாட்டை ஆள வேண்டுமென்றால் நாடார் தான் ஆள வேண்டும். அவர்கள் கரெக்டாக இருப்பார்கள். அனைவருக்கும் சேர வேண்டியதை சரிசமமாக கொடுப்பார்கள். நாடார்களுக்கு மட்டும் தனித்து அவங்க ஒதுக்க மாட்டாங்க. இது எல்லா மக்களும் தெரிஞ்சு தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் ஓட்டு போடுறதுல தான் இருக்குது. பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் தமிழ்நாடு நிர்ணயிக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. மணிப்பூரில் என்ன அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்கிறது, அது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டாம் என்றால் வாக்களியுங்கள். புரிந்து கொள்ளுங்கள் என் நாடார் இனங்களே, என் திருநெல்வேலி ஜனங்களே, புரிந்து கொள்ளுங்கள். திருநெல்வேலி தான் தலைநகரம் மாதிரி. ஏன் நம்மளுக்கு சென்னையெல்லாம் தலைநகரம் கிடையாது, திருநெல்வேலி தான் தலைநகரம். புரிந்து கொள்ளுங்கள். அங்கே ஆரம்பித்து சென்னையில் வந்து முடியும், தமிழ்நாடே மு முடிஞ்சிரும். இந்த பத்தாண்டு காலத்தில் நான் பட்ட கஷ்டத்தை சொல்கிறேன். ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் தாள் என்று செல்லாதுன்னு சொன்னாங்களோ அன்னைக்கே என் வியாபாரம் முடங்கி விட்டது. மூணு வேன் வைத்து நான் வியாபாரம் பார்த்து கொண்டு இருந்தேன். இரநூறு கடை வைத்திருந்தேன். நான் ஒரு ஓர்சல் வியாபாரி. ஒரு கடலை மிட்டாய் தயாரித்து அந்த கம்பெனியில் இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி நான் வியாபாரம் பார்த்து சிங்கம் மாதிரி நின்ன என்னையே வீழ்த்தின கட்சி தான் தாமரை. தயவு செய்து என் மக்களை சிந்தியுங்கள், அனைவரும் சிந்தியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள். மணிப்பூரில் நடக்கும் ஒரு அநியாயம், அநியாய கேடு நமது தமிழ்நாட்டில் நடக்க வேண்டாம் என்றால் வாக்களியுங்கள் இந்த சின்னத்திற்கு. நாம் வாழ வேண்டும், நாம் போன பிறகும் நம்முடைய பிள்ளைகள் வாழ வேண்டும், நம்மளுடைய தலைமுறை வாழ வேண்டும். மனு மணிப்பூரில் அடித்து சாவு அடி வாங்கி சாவது போல இங்கே தமிழ்நாட்டில் அடி வாங்கி சாகாதீங்க. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். இங்கே ஒரு ஹோட்டலுக்கு போனால் ஜிஎஸ்டி, சிலிண்டர் விலை என்ன விலை, இன்றைக்கி ஒரு துவரம் பருப்பு என்ன விலை, விலை தலை மண்டை வெடிச்சிடும் போல் இருக்குது குடும்பத்தை நடத்துறதுக்குள்ளாட்டியும். யோசிங்க என் மக்களே, யோசிங்க. பணம்லாம் எங்கே போகுது? ஒரு இந்த ஜிப்பா மாதிரி போட்டுட்டு அது பதினஞ்சு லட்ச ரூபாயாம். ஐயா யோசிக்கவே முடியல. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு காளான்லாம் எண்பது எண்பது லட்ச ரூபாயா, எண்பதாயிரம் ரூபாயா ஒரு நாளைக்கு சாப்பாடு மட்டும் அவருக்கு. இதெல்லாம் நம்மளுக்கு நான் நம்ம காசு நம்ம காசு நம்ம சாப்பிட்டு வந்தால் ஜிஎஸ்டி, சாப்பிட்ற காசு தனி, இது போக ஜிஎஸ்டி தனி. இதெல்லாம் என் அன்பு மக்களை யோசிங்க, இதில் யோசித்து வாக்களியுங்க. மத கலவரம், ஜாதி கலவரம், இனக்கலவரம் எதுவும் வராமல் இருக்க வேண்டும் என்றால் ஐயா கர்ம வீரர் காமராஜர் ஆரம்பித்த இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க என்று என் அன்பு மக்களை அன்புடன் தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்றும் சமுதாய போராளி மெர்லின் பாக்கியராஜி நாடார்.